ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையா மழை வந்துட்டு இருக்குதுங்க. அந்தியூர் ஈரோடு ஃபுல்லாமே மழைன்னு தான் சொன்னாங்க. அங்க எப்படின்னு சொல்லுங்க. கட்டுத்தார பாருங்க. நல்ல வேளை நம்ம இந்த சைடு ஃபுல்லா ஷெட்டு போட்டதுனால ஓரளவுக்கு இந்த சைடுல மாடு கட்டுறதுக்கு தாலி இருக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. செம மழை வருது, தண்ணி ஊத்துது பாருங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க வந்து தட்டு சொல்லியிருந்தோம், தட்டு வெட்டலாம் அப்படின்ட்டு.
அது பண்ணுங்க.
தட்டு நறுக்கிறதுக்கு சொல்லியும் தட்டு வரல. இனி மழையில எப்ப தட்டு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. தினேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிருந்து இந்த வியூ பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. புது மாடு கண்ணு போட்டுச்சா? இன்னும் கண்ணு போடல, வெயிட்டிங் அதுக்காக தான். நம்ம இந்த லைன்ல வந்து ஷெட்டு போட்டதுனால கொஞ்சம் ஈஸியா இருக்கு. 2K விவசாயி ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய். சரியான மழைங்க. நல்லா இருக்கேன் அக்கா தினேஷ். மாடெல்லாம் நல்ல வேளை தண்ணி காட்டி எல்லா மாட்டையும் உள்ள கட்டி அடுத்த நாளுக்கு உண்டான தவிடையும் போட்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் 5 மணில இருந்து தான் பயங்கரமா மழை வருதுங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா லைவ் இருக்கு. ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு லைவ் இருக்கு. பால் கறக்கணும். சரி மழை கொஞ்சம் ஓயிட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கரண்ட் போனது இப்பதான் வந்திருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் மழையான்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க. அகில் சுரேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க?
இவனை போட்டோ எடுத்து
விஜயகுமார் பாசமலர் வணக்கம். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு, நன்றி நன்றி. ஆக்சுவலா நாளைக்கு லைவ் இருக்கு, அதையும் சொல்லணும் அப்படின்ட்டு தான். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப சடனா இவ்வளோ மழை வந்ததுனால சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன். லைவ் போலாம், எல்லார் ஊர்லயும் எப்படி இருக்குன்னு நிலவரம் தெரிஞ்சுக்கலாம் தான். சைலேஜ் ப்ரிப்பரேஷன் பத்தி நாளைக்கு லைவ்ல வந்து கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம். நாமளே வந்து நீட்டா அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணி வச்சிட்டோம்னா மாடுகளுக்கு வேணுங்கிறப்ப வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லையா? கரண்ட் வந்துருச்சுங்க, இப்பதான் வந்திருக்கு. நம்ம இந்த கொட்டாரம் போட்டதுனால நம்ம தப்பிச்சோங்க கொஞ்சம் இந்த மழைக்கெல்லாம் எங்கேயும் ஒழுகாம. ஆனா வானம் முழங்கிட்டே தான் இருக்கு. ஆமாக்கா, சென்னையில ஆஃப்டர்நூன் நல்ல மழை. சூப்பர் ப்ரோ, இங்கேயும் இப்போ மழை வந்துட்டு இருக்கு. நேத்து நைட்டு மழை வந்துச்சு, ஆனா இப்போ இந்த டைம்ல வருது. வானம் கிடுமுடு கிடுமுடுன்னு தான் இருக்குதுங்க. மறுபடியும் இனி மழை வரும் போல. புது மாடு கண்ணு போட்டுச்சான்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்ணு இன்னும் போடலை, கண்டிப்பா போட்டா ஷேர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்கும் thank you. நாளைக்கு கண்டிப்பா மெயின் லைவ் இருக்கு. நாளைக்கு வந்து 4 மணிக்கு ஷார்ப்பா ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. Thank you.